Hello friends, welcome to Pugazh's world. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆடி மாதம் ஸ்பெஷல் நம்மளுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வர வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம பேபிக்கு 6 மந்த் ஆனதுனால ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அவனுங்க சாமி கும்பிட்டுட்ருக்கானுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வீட்லேயே வந்து ரைஸ் கஞ்சி தான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 6th மந்தில் வந்து நான் இதுதான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு பேபிக்கும் செகண்ட் பேபிக்கும் பீடியாட்ரிஷன் அதே தான் ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த ரெசிபி வேணும்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆடி மாதம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அந்த மாதிரி மூணாவது ஞாயிற்றுக்கிழமை நான் அங்கே போனதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா திடீர்னு பிளான் பண்ணி பேபிக்கு அங்கேயே நம்ம ஃபுட்டு வச்சு ஊட்டிடலாம் கோவிலில் வச்சுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. பாப்பாவோட ரியாக்ஷன் பாருங்கள். ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு நான் ஃபஸ்ட்டு ஊட்டினேன். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக எல்லாருமே கூப்பிட்டு ஊட்ட சொல்லிட்டேன். ஒரு ஒரு வாய் ஒரு ஒரு ஸ்பூன் ஊட்டினாங்க எல்லாருமே. இயன் ரொம்பவே எக்ஸைட்டாக இருந்தான் ஊட்டுறதுக்கு. பாப்பாவுக்கு ஃபுட்டு ஊட்டுறது பார்த்து அவங்க எல்லாருக்குமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிடுச்சு. பசங்களுக்கு எல்லாருக்குமே 3 பேருமே நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஊட்டுவோம்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஊட்டிகிட்டு இருந்தாங்க. பாப்பா ஃபஸ்ட் டைம் ஊட்டுற மாதிரியே டேஸ்ட் பண்ணுற மாதிரியே இல்லை, அவங்க ரொம்பவே டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டாங்க. எல்லோரும் ஊட்டினதையும் ரசித்து சாப்பிட்டாங்க. நான் கேட்டுகிட்டே இருந்தேன், சாப்பிடுதா முழுங்குதான்னு. எனக்கு அங்கேருந்து பார்க்க தெரியல, அதனால் கேட்டுகிட்டே இருந்தேன். சூப்பராக சாப்பிட்றான்னு சொன்னாங்க எல்லாருமே.
எங்கள் ஊர்லலாம் ஆடி மாதம் சண்டே தான் வைப்பாங்க, ஞாயிற்றுக்கிழமை தான். மூணாவது ஞாயிற்றுக்கிழமை தான் ரொம்ப ஸ்பெஷலாக. நாங்கள் வந்தது பார்த்தா மூணாவது ஞாயிற்றுக்கிழமை தான். கோவிலே ஒரே கூட்டமாக இருந்தது. அதுக்கப்புறமா சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கான ஐட்டம் எல்லாமே நான் தட்டில் எடுத்து வச்சுட்டு லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். செம கூட்டம். அதுக்கப்புறம் எங்களோட மாமி ஃபேமிலி, மாமா ஃபேமிலி வந்திருந்தாங்க. அவங்க வந்து கிளம்புறோன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வரும்போதே கிளம்புறதா இருந்தாங்க. நாங்கள் தான் நிறுத்திட்டு ஊட்டிட்டு போங்கன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்க. நாங்களும் வந்து அர்ச்சனைக்கு நின்றுட்டோம். சரி, நாங்கள் அர்ச்சனை பண்ணலான்னு சொல்லி நின்றுட்டு இருக்கும் போது தான் அத்தை ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. அத்தை பொண்ணுக்கு வந்து பேபி பிறந்திருக்கு. நம்ம பேபிக்கும் அவங்களுக்கும் வந்து 3 மந்த் டிஃப்ரென்ஸ் வரும் பாப்பாவுக்கு, 2 பேருக்கும். அவங்களும் வந்து லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் அர்ச்சனை பண்ணுறதுக்கு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா இயலை வந்து எல்லாரும் வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே அந்த மரத்தாண்ட காத்தோட்டமாக இருந்ததுனால அப்படியே உட்காந்து நல்லா சில்லுன்னு காற்று வாங்கிட்டு இருந்தோம். பசங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க நல்லா.
நம்ம கேமராமேன் யாருன்னா ரொம்ப யங்காக இருப்பார். இவர் தான் நம்ம கேமராமேன். சூப்பராக கவர் பண்ணுவார். அதுக்கப்புறமா வந்து நம்ம பொரியெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த இடம் நல்லா காத்தோட்டமாக இருந்ததுனால உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அப்புறமா வீட்டுக்கு போயாச்சு. இந்த மாதிரி நிறைய vlogs நம்மளோட சேனலில் வரும். இதுக்கப்புறம் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.